இந்தாயா நான் சுட்ட வடை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லு.
என்னடி உப்பே இல்லை? உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலன்னு உனக்கு தெரியாதாடி?
வேணானா எனக்கு குடு ஓனர.
உன்னால தாண்டா அவ இப்படியே சமைக்கிறா. சரிடி, கோயிலுக்கு போலான்னு சொன்னில, போய் கிளம்பு போ. வரும்போது சாப்பாடு பார்சல் கட்டிட்டு வந்துருவோம். என்னடி நான் கத்திக்கிட்டே இருக்கேன், வாயை உம்முன்னு வச்சுட்டு இருக்க? நான் சும்மா சொன்னேன்டி, உப்புலாம் நீ கரெக்டாக தான் போட்டிருக்க. உப்பு கெட்டு போச்சு, அதனால தான் டேஸ்ட் வரல.
ஏது உப்பு கெட்டு போச்சா? உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு விஷயத்த இப்பதான்டா கேள்விப்படுறேன்.
நீ சமைச்சதுல எந்த பிரச்சனையும் இல்லடி.
சரி மாமா, நானும் அதான் நினைச்சேன். நான் போய் கோயிலுக்கு கிளம்புறேன்.
காக்கா கத்தி கத்தி சாகுமா, ஓனா உம்முன்னு இருந்து சாதிக்குமா?
உனக்கு வடை வேணுமா?
எதுக்குடா எமனை ஏன் பக்கம் திருப்புற?
டேய் வா.
நன்றி ஓனர.
நன்றிலாம் ஓனர் தான்டா உனக்கு சொல்லணும்.